வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ அடுத்து வந்து மகர ராசிக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை திரு we Sai Manoharar Jothi sir அவர்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கமுங்க. குருவாழ்க குருவேதனை. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட அந்த குரு பகவான் இருக்காருன்னா பன்னெண்டுக்கு மூணுக்கும் அதிபதியா இருக்காரு. எப்படிங்க?
பன்னெண்டு.
பன்னெண்டு மூணுக்கு அதிபதியா இருந்து இதுவரைக்கும் அவர் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். வீடு, வாகனம், வண்டி, இதுல பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா மேச வீடுக்கு. அப்போ குரு அங்க நின்று அவங்க தாய் தாயினால சுகம் இல்லாம இருக்கும். அவங்க தந்தை அவங்க தாய்க்கு வந்து நோய் வாய்ப்பட போகக்கூடியது, தாயினால் சண்டை, வீட்டினால பிரச்சனைகள், வீடுல வாங்கின வீடு பிரச்சனைகள், இதெல்லாம் இப்ப தந்து கொண்டு இருந்த காலம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போறதுனால இவரோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. எதெல்லாம் இவருக்கு இடைஞ்சலா இருந்ததோ அதெல்லாம் இவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய காலமா குரு பகவான் செய்வார். ஏன்னா தேவகுரு போய் அசரகுரு வீட்டில் உட்கார்ந்து இருந்தாலும் அவரோட பார்வைக்கு பவர் அதிகம். ஒன்பதாம் பார்வையாக மகர வீட்டை பார்க்கிறார். கடல் நீர், அந்த ராசி பேரு கடல் ராசி. அந்த ராசிப்படி அவனுக்கு குரு வீட்டுல போய் அந்த சுக்கிரன் வீட்டுல போய் குரு உட்கார்றதுனால அவங்களுக்கு அந்த ராசிக்கு சூரியன் எட்டாம் இடம், அவனோட சாரத்தில் உட்கார்றதுனால அப்போ இவங்களுக்கு இனி எல்லாம் வெற்றியான காலம்
அப்போ அவங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகும்.
கண்டிப்பாக நிவர்த்தியாகும். குரு பார்த்தா சகல நன்மை உண்டாகும்.
சரிங்க சார்.
இவங்க வாழ்க்கையில இனி வெற்றியாளரா மாறுவாங்க.
சரிங்க சார்.
எப்பயுமே மகர ராசிக்காரர்கள் அமைதியானவர்கள், எதையும் நிதானமாக செய்யக்கூடியவர்கள், எதையும் ஆராய்ந்து பார்த்து சொல்லக்கூடியவர்கள்.
சரி சரிங்க சார்.
கடகராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் அவ்வளவு சிறப்பானவர்கள்.
சரி
ஏன்னா காலபுருஷனுக்கு அது பத்தாம் இடமா வருது. பத்தாம் இடமா வர்றதுனால அவங்க தொழில கில்லாடியா இருப்பாங்க.
சரி
அவங்க எந்த தொழில் செய்தாலும் அது சிறப்பாக வரக்கூடிய நினைக்கக்கூடியவர்கள்.
சரி சார். இவங்களுக்கு உண்டான பரிகாரம்?
வணக்கம் சார். சாமி, இவங்களுக்கு பரிகாரம் எப்படின்னா ஏழு மலையான தவறு இல்லை.
சரி,
ஏன்னா சுக்கிர வீட்டுல உட்கார்ந்துட்டாரு.
ஆமாம்,
இந்த மகரத்துக்கே ஏழு மலையான வழிபாடு பண்ணிட்டு வர வர அங்க மூணு நட்சத்திரம் உண்டு. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அங்க திருவோணமும் ஒரு நட்சத்திரம் இருக்கு.
சரி,
ஏன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல திருங்கிற ரெண்டே நட்சத்திரம் தான் வரும். ஒண்ணு திருவாதிரை, இன்னொன்னு திருவோணம். அப்போ இந்த பகவான் எப்படி உட்கார்ந்து இருக்கார் அப்படின்னு சொன்னா, குரு பகவான் எப்படி உட்கார்ந்து இருக்காருன்னா அஞ்சுல உட்கார்ந்து இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, காலபுருஷன் ரெண்டுல, கொடுக்கல் வாங்கல் எல்லாம் வெற்றி. அவ ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு எல்லா தோஷம் நிவர்த்தியாகும்.
ரொம்ப நன்றி.
வாழ்க வளமுடன்.